எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளிக்கு நிறைய பட்டாசு வாங்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இது வந்து ஆஃபரில் நான் ஆன்லைனில் வாங்கியிருக்கேங்க. இது எங்கேருந்து வாங்கியிருக்கேன், எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இவ்வளோ பட்டாசும் வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அவ்வளோ பட்டாசு இருக்குது. இது ஆன்லைன்லேயே நாங்கள் ஆர்டர் போட்டோம், வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. எங்கேருந்து ஆர்டர் பண்ணுறோன்னு தானே பார்க்குறீங்க. சுபாஷ் ஃபேன்சி அண்ட் கிராக்கர்ஸ் வேர்ல்டுங்க. இங்கேருந்து தாங்க நாங்கள் வந்து ஆன்லைன்லேருந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து நேரடி விற்பனைங்க. இவங்களோட விசிட்டிங் கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நான் தமிழ்ல வந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்து நான் வைக்கிறேன். அதில் கான்டாக்ட் நம்பர் கூட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதான வந்து இவங்களால வந்து ரொம்ப கம்மியான விலையில நமக்கு வந்து கொடுக்க முடியுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்னென்ன வெடி வேணும்னு மட்டும் சொன்னால் போதும். ஒரு நாள் தான், அடுத்த நாளே உங்களுக்கு வந்து வெடி வந்துடும். பேக்கிங் பற்றி சொல்லியே ஆகணும். பேக்கிங் ரொம்ப சூப்பராக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப சேஃபாக அனுப்பியிருக்காங்க. நிறைய பட்டாசு போட்டு உள்ளே போட்டு ஒரு பெரிய அட்டை பாக்ஸில் போட்டு அதுக்கு மேலே ஒரு சாக்கு வச்சு ப்ரௌன் கலரு டேப்பு போட்டு நல்லா ஒட்டி நல்லா சூப்பராக வந்து சேஃபாக அனுப்பியிருக்காங்க. கொரியர் வந்து எங்களுக்கு ரொம்ப சேஃபாக கிடச்சிட்டு, உங்களுக்கும் இந்த மாதிரி பட்டாசு வேணும், இதில் உள்ள பட்டாசுலாம் நீங்கள் வந்து என்னென்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மெதுவாக நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதை விட இடையில வந்து ஒவ்வொன்றும் ஜூம் பண்ணி நான் வந்து என்னென்ன பட்டாசு அப்படிங்கிறத நிறைய நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன பட்டாசு வேணும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறத அவங்க வந்து எடுத்து வைப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி ஹெலிகாப்டர் வந்து பறக்கும்ல, அந்த மாதிரி இதை பற்ற வச்சு அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி மேலே பறக்கும் போல், அந்த மாதிரி நல்லா பெரிய சைஸு இது கம்பி மத்தாப்பு. அப்புறம் வந்து இது மீன் மாதிரி, இது மீன் மாதிரி அப்படியே போ ஃபோட்டோ மாதிரி இருக்குது. அது வாய் வழியாக அப்படியே போகும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி. அப்புறம் நிறைய ஷார்ட்டு வந்து வாங்கியிருந்தார் என் வீட்டுக்காரு, நிறைய ஷார்ட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சரம் சரம் வந்து நிறைய வாங்கியிருந்தாங்க. ஒரு மூணு நாலு பாக்ஸுக்கிட்ட இருந்துச்சு. பட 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 படன்னு அப்படியே தொடர்ந்து வெடிக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கியும் வச்சு கூட வந்து முன்னாடிலாம் பொட்டு வெடி தானே கொடுப்பாங்க. நான் இதை பார்த்ததில்ல, ஆனால் இப்போ தான் நான் பார்க்குறேன் முதல் முறையாக. இது உள்ளே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு துப்பாக்கி வச்சு அடிச்சுட்டே இருந்தால் அடிக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் பார்த்தா இந்த ரோல் கேப் இருக்குல்ல, அதுதான் வரும். போன வருஷம் கூட ரோல் கேப்பு தான் எங்களுக்கு வந்துச்சு, நாங்கள் அதுதான் வாங்கினோம். இது இல்லை. இது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரில. நான் பட்டாசு வந்து வெடித்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரம். இதெல்லாம் வந்து ஆயிரம் வாளுங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா பட்ட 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 பட்டன்னு வெடிச்சிட்டே இருக்கும். இது வந்து நல்லா க்யூட்டாக இருக்குல்ல அந்த பொம்மை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த புஸ்வானம் வைக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனால் அதில் எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக அது வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா புதுசு புதுசாக கொஞ்சம் வித்தியாசமாலாம் வெடி அனுப்பியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆன்லைனில் நாங்கள் பார்த்துட்டு அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு என்னென்ன வெடி வேணும் அப்படின்னு நாங்கள் டிக் பண்ணி டிக் பண்ணி தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அவங்க வந்து எங்களுக்கு நல்லா கரெக்டாக அனுப்பி வச்சுருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் அப்படின்னா சங்கு சக்கரம் மட்டும் இல்லைங்க. அதாவது இது சங்கு சக்கரம் தரையில் போடுவோம் இல்லையா, அது மட்டும் இல்லை, மிஸ் ஆகிட்டு. சரி அது வந்து இங்கே லோக்கலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். இது வந்து வாட்டர் ஃபால்னு போட்டிருக்காங்க. பட் வந்து அதை வெடிக்க வச்சாதான் நமக்கு என்ன மேஜிக் எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம எப்படி வெடிக்கும்னு தெரியல. அது வே அது அதுவும் புஷ்வான மாதிரி தான், ஆனால் எப்படி அது வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல நமக்கு, அவுட்புட்டு எப்படி வருதுன்னு. சரி அது வெடிக்கும் போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா லட்சுமி வெடி ஒரு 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 நாலஞ்சு வெடி தான் இருந்துச்சு. அது இவ்வளோ தான் ஆர்டர் பண்ணுறாரா பண்ணாரா இது என்னன்னு எனக்கு தெரில என் வீட்டுக்காரு. இந்த பிளாட்டினம்லாம் போட்டிருக்கதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆயிரம் வாழ்ந்தாங்க, நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பெருசு இருந்துச்சு, பெருசு. அது ரொம்ப நேரம் வெடிக்கும் போல் அந்த மாதிரி ஒன்று சரம் வந்து நிறைய வாங்கி வச்சிருந்தது. கீழே லாஸ்ட் இருக்குது பாருங்க, நல்லா பெரிய பாக்ஸு. அது எவ்வளோன்னு தெரில, ஆனால் நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதை தூக்க கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ விலை கம்மியாக கிடைக்கிது அப்படின்னா எவ்வளோ நல்லா, அது நல்ல விஷயம் தானே. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் வந்து எங்கே இருந்தனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோலாம். நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சேஃபாக கொரியர் அனுப்பிடுவாங்க எங்களுக்கு அனுப்புன மாதிரி. விலையும் ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல. உங்களுக்கு வந்து நேரடியாக சிவகாசிலாம் போட்டு வாங்க முடியல பட்டாசு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ பட்டாசு வாங்கியிருக்கு. ஆனால் வந்து இந்த பெரிய பெரிய பட்டாசுலாம் நான் வெடிக்க மாட்டேன், என்னோடய வீட்டுக்காரர் தான் வெடிப்பார். நான் வெடிக்கிறதெல்லாம் அந்த சின்னதாக அந்த ஒரு கம்பி மத்தாப்பு, சாட்டை, அந்த பாம்பு மாத்திரை, கம்பி மத்தாப்பு, இந்த மாதிரி தான் ஏன் இந்த மாதிரி தான் நான் வெடிப்பேன். இந்த பெரிய வெடி வெடிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பயம். இப்படி வந்து அப்படியே தீயில அந்த பத்தியில் காத்தி காட்டி காட்டி இப்படி எரிவாங்களா, அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக காட்டியிருப்பேன் எல்லா பட்டாசுமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பால் டப்பா மாதிரி இருந்துச்சு, அது என்ன பட்டாசுன்னு எனக்கு தெரியல, இதில் வெடிக்கும் போது தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது அவதாரம் போட்டுட்டு அது ஃபுல்லாக பேப்பராக வரும் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் புஸ்வானமும் நிறையா இருந்துச்சு, நிறையா வாங்கி வச்சுருந்தாங்க. இதில் வந்து சங்கு சக்கரம் மட்டும்தான் மெயின் மிஸ் ஆகிட்டு, மற்றபடி எல்லா பட்டாசுமே வாங்கியாச்சு. இனி பட்டாசு அநேகமாக தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கம்பி மத்தாப்பு பாக்ஸ் இருந்துச்சு, ரொம்ப பெரிய கம்பி மத்தாப்புங்க, அது நல்லா பெருசாக இருந்துச்சு. இந்த கம்பி மத்தாப்புலாம் வச்சு தானே நம்ம புஸ்வானம் வைப்போம். அதனால் வந்து நமக்கு அந்த பெருசு பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு இருந்தால் நல்ல விஷயம்தான். டக்கு டக்கு நம்ம புஸ்வானம் பற்ற வைக்கிறதுக்கு அடுத்தடுத்து அடுத்து அடுத்துலாம் பற்ற வைப்பாங்க.
சில பேர்லாம்
நானுமே அந்த மாதிரி தான் பற்ற வைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.